Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பொள்ளாச்சி அடுத்த கிணத்துக்கடவில் திருமணம் முடித்த கையோடு மாட்டு வண்டியில் ஏற்றி மனைவியை முதன் முதலாக வீட்டிற்கு அழைத்து வந்த புது மாப்பிள்ளை. மாட்டு வண்டியில் வந்த புதுமண தம்பதியை கண்டு கிராம மக்கள் மகிழ்ச்சி. பொள்ளாச்சி அடுத்த கிணத்துக்கடவு சொலவம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் அங்கமுத்து கௌசல்யா தம்பதியர்களின் மகனான சஞ்சய் வினித் என்பவருக்கு கோவை சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கோபால்சாமி சாந்தி தம்பதியரின் மகளான தாரணிக்கு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு இன்று காலை கோவை கண்ணாம்பாளையத்தில் உள்ள பழனியாண்டவர் திருக்கோவிலில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்த கையோடு மாப்பிள்ளை வீட்டிற்கு காரில் செல்லாமல் மாட்டு வண்டியில் புது மனைவி தாரணியை ஏற்றி கிணத்துக்கடவு சொலவம்பாளையம் பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்து வந்தார். பட்டு வேஷ்டி, பட்டு சேலை மற்றும் திருமண மாலையுடன் புதுமண தம்பதியினர் சாலையில் மாட்டு வண்டியில் வந்ததைக் கண்டு கிராமத்தில் இருந்த மக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்ததோடு மாட்டு வண்டியில் வந்த புதுமண தம்பதியினரை கிராம மக்கள் தங்களது செல்போன் மூலம் போட்டோவும் எடுத்து மகிழ்ந்தனர். சொகுசு கார்கள் இருந்தாலும் தான் ஒரு விவசாயி என்பதை உணர்த்தும் வகையில் புதுமண தம்பதியினர் செய்த இந்த செயலை பலரும் பாராட்டி சென்றனர்.
ம் இருங்க, சூப்பர் சார். பொண்ணு எந்திரிச்சு அப்படி உட்கார முடியுமா? அவர் பின்னாடி?
இல்ல
ஏ, இல்ல இல்ல அவர் பின்னாடி நின்று இருக்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லையே. வண்டி இப்படி சாஞ்சிட்டு
சரி சரி சரி,
சுடிதார் போட்டிருந்தா கூட கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஏ இழுப்பு. ஏ மொல்ல மொல்ல.
நீங்க போங்க. இல்ல இல்ல, அவர் அவர் வண்டி வண்டி வண்டிக்காரு
வண்டி ஓனருங்களா?
மாட்டு வண்டி முன்னாடி போட்டு.
முன்ன பின்ன ஓட்டிருந்தா தானே தெரியும். ஏன் சஞ்சய் ரிவர்ஸ்? ஏ ரிவர்ஸ் வா சஞ்சய், ரிவர்ஸ் வா.
இருங்க, சூப்பர் சார். பொண்ணு எந்திரிச்சு அப்படி உட்கார முடியுமா? அவர் பின்னாடி?
இல்ல
ஏ, இல்ல இல்ல, அவர் பின்னாடி நின்று இருக்கிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லையே. வண்டி இப்படி சாஞ்சிட்டு
சரி சரி சரி,
சுடிதார் போட்டிருந்தா கூட கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஏ இழுப்பு. ஏ மொல்ல மொல்ல.
நீங்க போங்க. இல்ல இல்ல, அவர் அவர் வண்டி வண்டி வண்டிக்காரு
வண்டி ஓனருங்களா?
மாட்டு வண்டி முன்னாடி போட்டு.
முன்ன பின்ன ஓட்டிருந்தா தானே தெரியும். ஏன் சொல்லு? ரிவர்ஸ், ஏ ரிவர்ஸ் வா சஞ்சய், ரிவர்ஸ் வா.